ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema. Welcome to our channel. நம்ம இது வரைக்கும் நம்ம சேனலில் ஸ்டோரேஜ் பேஸ்கெட் தான் இது வரைக்கும் பின்னியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் நம்ம லஞ்ச் பேக் சின்ன சைஸ் பின்ன போகிறோம். இதில் என்னென்னா நம்ம ரெண்டு நாட் மாறி மாறி வர மாதிரி பின்ன போகிறோம். இது எப்படி பின்னலான்னு பார்க்கலாம் வாங்க. லஞ்ச் பேக் சைஸில் ஒரு புது டிசைனில் ஒரு கூடை பின்ன போகிறோம். அதுக்கு நம்ம ரெண்டு கலரில் ஒயர் எடுத்திருக்கோம். ஒன்று க்ரீம் கலர், இன்னொன்று வந்து பிங்க் கலரில் எடுத்திருக்கோம். க்ரீம் கலர் ஒயர் பன்னெண்டும் பிங்க் கலர் ஒயர் பதினொன்றும் எடுத்திருக்கோம். இதோட ஒவ்வொரு ஒயரோட மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா அஞ்சே முக்கால் அடியில் நம்ம எடுத்திருக்கோம். இங்கே பாருங்கள், ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சே முக்கால் அடியில் நம்ம ஒவ்வொரு ஒயரும் எடுத்திருக்கோம். இந்த எடுத்து அந்த கட் பண்ண ஒயரை நம்ம ஈவனாக மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு அதை நம்ம ரன்னிங் ஒயரில் வச்சு பின்னணும். ரன்னிங் ஒயர் எடுத்து நம்ம ஈவனாக மடித்தோம்ல அந்த அளவுக்கு நம்ம ஒயர் சைடு வாலுக்கு விட்டுட்டு இந்த ஒயரை மடித்து நம்ம கூட பின்ன வேண்டியது தான். பேசிக் நாட் போடுவோம்ல, அதேமாரி போடணும். போட்டுட்டு ரெண்டு ஒயர் ஈவனாக இருக்கான்னு பார்க்கணும். கொஞ்சம் ஏற்றி இறக்கமாக இருக்குது, அதை நம்ம ஈவன் பண்ணிக்கிட்டு அடுத்து நம்ம பிங்க் கலர் ஒயர் வச்சு பின்னணும். மாறி மாறி க்ரீம் கலர் ஒன்று பிங்க் கலர் ஒன்றுன்னு மாறி மாறி வச்சு பின்னணும். இந்த ஒயரையும் நம்ம எடுத்து ஈவன் பண்ணிக்கிட்டு பின்னிட்டு ஈவனாக இருக்குன்னு பார்க்கணும். இதே மாதிரி நம்ம மாற்றி மாற்றி ஒவ்வொரு ஒயரையும் வச்சு பின்னிட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டு பாருங்கள். இப்போ வந்து ஒரு ரோ பின்னிட்டு வந்துட்டேன். ரன்னிங் ஒயரை நம்ம சைடு வாலுக்கு ஃபஸ்ட்டு not போடுறப்ப விட்டோம்ல, அந்த அளவுக்கு விட்டு கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அடுத்த ரோ பின்னணும். அடுத்த ரோக்கு நம்ம பிங்க் கலர் ஒயர் எடுத்து சைடு வாலுக்கு ஒயர் விட்டுட்டு நம்ம நாட் போடணும். இதே மாதிரி அடுத்த ரோ வந்து க்ரீம் கலரில், அதுக்கு அடுத்த ரோ வந்து பிங்க் கலரில் இப்படி மாற்றி மாற்றி போடணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம போட்ட ரோ சென்டர் ரோனால் அதுக்கு மேலே அஞ்சு ரோவும் கீழே அஞ்சு ரோவும் அதேமாரி நம்ம மாற்றி போடணும். இதேமாதிரி நாட்டு வரிசையாக போட்டு வந்து இங்கே சைடு வாலுக்கு விட்ட ஒயர் அளவுக்கு நம்ம கட் பண்ணிடணும். இது சென்டர் ரோன்னு தெரியறதுக்காக இங்கே ஒரு நாட் போட்டுக்கணும். பாருங்கள், இப்போ ஒரு சைடு பின்னிட்டு வந்துட்டேன். இது சென்டர் ரோ. இதுக்கு மேலே நான் அஞ்சு ரோ போட்டிருக்கேன். ஒவ்வொரு கலரும் மாறி மாறி க்ரீம் கலர் ஒன்று, பிங்க் கலர் ஒன்று மாறி மாறி ஒவ்வொரு ரோவும் போட்டிருக்கேன். இதே மாதிரியே இந்த ஆப்போசிட் சைட்லேயும் அஞ்சு லைன் போட்டு வந்து உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம பேஸில் பதினோரு லைன் போட்டு வந்துட்டோம். இது சென்டர் லைன் முடிச்சு போட்டோம்ல, இது சென்டர் லைன். இதுக்கு மேலே அஞ்சு லைனும் கீழே அஞ்சு லைனும் போட்டு வந்திருக்கோம். இது ஒயிட் ஒன்று, க்ரீம் கலர் ஒன்று, பிங்க் ஒன்று, இப்படி நம்ம வெ வெட்டின இருபத்தி மூணு ஒயரையும் மாற்றி மாற்றி பின்னிருக்கோம். அதுமாரி சைடு வாலில் வெட்டதையும் அதேமாரி மாற்றி மாற்றி பி பிங்க் ஒன்று க்ரீம் கலர் ஒன்றுன்னு வச்சு பின்னிட்டு வந்திருக்கோம். இனிமேல் ரன்னிங் ஒயர் எடுத்து நம்ம மேலே பின்ன வேண்டியது தான். நம்ம இனிமேல் ரன்னிங் ஒயர் வச்சு கூடையை மேலே எழுப்பி கொண்டு வர வேண்டியது தான். இப்போ நம்ம ரன்னிங் ஒயர் பிங்க் கலர்லேயே எடுத்திருக்கோம். இதை வச்சு அஞ்சாவது நாட்டிலேருந்து நம்ம பின்ன ஆரம்பிக்க போகிறோம். இது கொஞ்சம் ஒயர் விட்டுட்டு பேசிக் நாட் போடணும். இந்த மேலே எழும்புறப்போ ஒரு சேஞ்ச் பண்ணுவேன்னு சொன்னால, இது ஃபஸ்ட்டு not பேசிக் நாட்டும் அடுத்த நாட் கோதுமை நாட்டும் மாற்றி மாற்றி நம்ம இந்த கூட ஒயரம் ஃபுல்லும் போட போகிறோம். அது எப்படி போடுறதுன்னு பார்ப்போங்க. இப்போது இது பேசிக் நாட் போட்டாச்சு. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கோதுமை நாட். இதை ஒரு சுற்று சுற்றிக்கிட்டு இந்த ஒயரை உள்ளார கொண்டு வந்து இழுத்துடணும். இதேமாதிரி ரெண்டு வாட்டி போடணும். இந்த ஒயர் திரும்பாமல் வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், கோதுமை நாட் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு பேசிக் நாட்டு, அதுக்கடுத்து ஒரு கோதுமை நாட்டு, அதுக்கடுத்து ஒரு பேசிக் நாட் போடணும். இதே மாதிரி மாறி மாறி நம்ம போட்டுட்டு வரணும். நான் கார்னர் வந்ததும் எப்படி போடணுன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம அஞ்சாவது நாட்டிலேருந்து ஆரம்பித்து இந்த வரிசை போட்டு வந்திருக்கோம். கார்னரு வந்திருக்கு. இப்போ இதில் எப்படி போடுறோன்னு பார்ப்போம். இது கோதுமை நாட்டு, இதுக்கு அடுத்து normal not வருது.
போட்டுட்டு இதுக்கு அடுத்து இங்கே நம்ம கோதுமை நாட் போடுறோம். இந்த பாருங்கள், இதேமாரி வரும். இதேமாரி தொடர்ந்து போட்டுட்டு இந்த ஃபஸ்ட்டு not, இந்த ரோவில் ஃபஸ்ட் not join பண்ணுறப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன், ஏணிப்படி முடிச்சு போடுறப்ப. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஒரு ரோ சுற்றி போட்டு வந்துட்டோம். இதான் மொதல் நாட்டு, இது கடைசியில் போட்ட கோதுமை நாட்டு. இப்போ லேடர் நாட்டு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த முதல்ல பின்ன நாட்டை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டு இந்த கடைசியாக போட்ட நாட்டோட ஒயரை லேசாக மடக்கிட்டு இந்த லூஸ் பண்ண அந்த ஒயருக்குள்ளே விட்டுட்டு இந்த ஒயரை இதுக்குள்ளார விட்டு டைட் பண்ணிடணும். உள்ளார இருக்குல்ல அந்த ஒயரை இழுத்துட்டோன்னா டைட் ஆகிடும். இப்போது அந்த ஒயரை வெளில எடுத்துகிட்டு வந்து இங்கே கோதுமை நாட்டு இருக்குல்ல, இங்கே வந்து நார்மல் not போடணும். அதுக்கடுத்து கோதுமை நாட்டு இப்படியே சுற்றி வரும். இதை நான் எல்லாம் பின்னிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு விட்ட ஒயர் இருக்குல்ல, அதை இனிமேல் தேவையில்லை, அது உள்ளார சொருகிடலாம். நான் எல்லாம் முடிச்சுட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ அஞ்சு ரோ பின்னிட்டு வந்திருக்கேன். அஞ்சு ரோ பின்னதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இது நம்ம எவ்வளோ லெங்க்த்து வேணுமோ அவ்வளோ பின்னிக்கலாம். இப்போ நான் ஃபுல் லெங்க்த்தும் போட்டு வந்து உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், பதினாறு லைன் போட்டு வந்திருக்கேன். இந்த லெங்க்த்து போதும் அப்படிங்கிறதுனால நான் ரன்னிங் ஒயரை ஒரு நாலு நாட்டுக்கு சொருகிற மாதிரி விட்டுட்டு கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு அதை நம்ம ஃபுல் சைடால் சொருகிடணும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த ரன்னிங் ஒயரை சொருகிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணோம். எப்போதும் நம்ம ஒயர் கூட ம முடிஞ்சதும் தேவையான லெங்க்த்து போட்டதும் நம்ம அதை ஒரு ரோ உள்ளார வர மாதிரி மடித்து சொருகி விட்டுருவோம். ஆனால் இதில் என்ன பண்ணணுன்னா, இந்த ரெண்டு ரெண்டு கிட்ட கிட்டக்க ரெண்டு ஒயர் வருது பாருங்கள். இதில் ஒவ்வொரு ரெண்டு ஒயர்லையும் நம்ம ஒவ்வொரு நாட் போடணும். போட்டு அந்த நாட்டுக்கு மேலே இருக்கிற ஒயர், மீதி உள்ள ஒயரை உள் சைடால் அந்த நாட்டு உள்ளார போகிற மாதிரி வச்சு சொருகிடணும்.
இதே மாதிரி இது கொஞ்சம் ஒயர் பரண்டுக்கும், கிட்ட கிட்டக்க ஒயர் இருக்கிறதுனால அதை வச்சு டைட்டாக போட்டுக்கிட்டு இந்த போட்டிருக்க இது இது உள்ளார வர மாதிரி இந்த நாட்டை வச்சு இந்த ஒயரை நம்ம சொருகி விடணும். நான் சொருகிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள், நம்ம கடைசியில் ரெண்டு ரெண்டு ஒயருக்கும் ஒரு நாட் போட்டோம்ல, அந்த நாட்டு உள்ளார வர மாதிரி நம்ம சொருகிட்டோம். சொருகுனதுக்கப்புறம் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த சொருகிறத காட்டினா வீடியோ ரொம்ப லெங்க்த்தாக போகும். எல்லா கூடையிலையும் சொருகிறத காட்டியிருக்கிறதுனால இதை இந்த வீடியோவில் நான் அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். இந்த டிசைன் பாருங்கள், நம்ம ரெண்டு நாட்டு வச்சு மாறி மாறி பின்னிருக்கிறதுனால ஒரு ரோ பிங்க்கு, ஒரு ரோ க்ரீம் கலரும் பிங்க் கலரும் மிக்ஸ் ஆகி வருது. இந்த டிசைன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.